Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி கர்நாடகா ஸ்பெஷலான வெஜிடபிள் சாகு செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெஜிடபிள் சாகு செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சர் ஜாரில் அரை மூடி தேங்காவை துருவி சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, அஞ்சு முந்திரியை சேர்த்து, ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காவை சேர்த்து, அரை டீஸ்பூன் சோம்பை சேர்த்து, கால் டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்துக்கலாம். கூடவே பொடியாக கட்டின இஞ்சி அஞ்சு பல் பூண்டு சேர்த்து, நாலு பச்சை மிளகா கிள்ளி சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி புதினாவை சேர்த்து, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் மூணு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து, எண்ணெய் நல்லா சூடானதும் கால் டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து நல்லா பொரிச்சிக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் பொடியாக கட் பண்ண ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து, கூடவே ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணியை ஒரு கப் அளவு சேர்த்து, பொடியாக கட் பண்ண ரெண்டு கேரட்டு சேர்த்து, பொடியாக கட் பண்ண பத்து பீன்ஸ் சேர்த்து, பொடியாக கட் பண்ண ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம சேர்த்த காய்கறிகள்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கி வந்ததும் இது முழு தண்ணியை சேர்த்து ஒரு டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மூடியை போட்டு மூடி அஞ்சு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நம்ம காயெல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நம்ம கிரேவியில் சேர்த்துக்கலாம்.
இப்போ மூடியை போட்டு மூடி மூணு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டுங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், பச்சை வாசனைலாம் போய் நல்லா டேஸ்டான வாசனை வந்துருக்குது. நம்ம காய் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான கர்நாடகா ஸ்பெஷலான வெஜிடபிள் சாகு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இது தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டன் தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமும் சூப்பராக இருக்குங்க. இந்த டேஸ்டான ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.